ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Thedalkalin Pathivu சேனலில் தான் தோண்டி லட்சுமி நரசிம்மர் ஆலயம் தான் போயிட்டுருக்கோம். நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா Edarkundram அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. திருப்போரூர் டு செங்கல்பட்டு ரூட்டில் கொட்டமேடு ஜங்ஷன்லேருந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து Edarkundram வந்து அமைஞ்சிருக்கு. அதேமாரி திருப்போரூர்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் திருக்கழுக்குன்றத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் Edarkundram வந்து அமைஞ்சிருக்கு. இதில் பஸ்ஸில் நீங்கள் வரதா இருந்தாலும் அந்த ஜங்ஷனில் இறங்கி ஷேர் ஆட்டோ பிடிச்சி வர மாதிரி தான் இருக்கும். ஸோ ஓன் வெஹிக்கிளில் வர்றது வந்து ரொம்ப பெட்டர். இந்த லொக்கேஷனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தேவைப்படக்கூடியவங்க வந்து லிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து சீனரிஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. நிறைய குரங்குகளையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு என்ட்ராகி கொஞ்சம் தூரத்தில் வந்து ரோடு கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ரைட்டு தான் கட் பண்ணி உள்ளே போகணும். ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து கோயிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். அந்த மலை இருக்குது பாருங்க, அங்கே தான் வந்து சுயம்பு நரசிம்மர் வந்து இருக்கார். ஸோ இதுலேருந்து சிமெண்ட் ரோடு வந்து போகுது. ஓகே, லொக்கேஷன் வந்து நம்ம ரீச் பண்ணியாச்சு. வண்டி பார்க் பண்ணதுக்கும் இடங்கள் வந்து நிறையவே இருக்குது. வாங்க நம்ம மேலே ஏறி போகலாம். ஸோ சுயம்பு நரசிம்மரை வந்து தரிசனம் பண்ணதுக்கு நம்ம எழுபத்தோரு படிகள் வந்து ஏற வேண்டியது இருக்கும். இது வந்து ஒரு சின்ன மலை தான். இந்த எழு எழுபத்தோரு படிகளும் கடந்தனா வந்து நரசிம்மரை வந்து தரிசிக்கலாம். படி ஸ்டெப் எல்லாமே வந்து ஹேண்ட்ரெயில் போட்டு சூப்பராக இருக்குது. ஆஞ்சநேயரோட வானரப்படைகள் வந்து அதிகமாகவே இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலையில் வந்து ஆஞ்சநேயரோட சந்நிதி வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம ஆஞ்சநேய பெருமானை வந்து தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் மேலே ஏறி போகலாம். ஸோ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்காடர் சித்தர் வந்து வழிபட்ட தலம். இடைக்காடர் சித்தர் வந்து இங்கே வந்து ஜீவசமாதி ஆயிருக்காரு அப்படிங்கிற குறிப்புகளை வந்து நம்மளால பார்க்க முடியுது.
இந்த மலை வந்து பெரிய மலையா இருந்திருக்கு. ஸோ க்ரஷர்காரர் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து இந்த மலையை உடைக்கும் போது மக்கள் வந்து இதில் வந்து சித்தரோட ஜீவசமாதியும் லட்சுமி நரசிம்மரும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தடுத்திருக்காங்க. ஆனாலும் வேலையை வந்து ஸ்டாப் பண்ணல, நடந்திருக்கு. ஒரு பாறையை வந்து பொளக்கும் போது லட்சுமி நரசிம்மர் வந்து சுயம்பு ரூபமாக காட்சி கொடுத்துருக்காரு. அப்போ வந்து அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க வேலையும் வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து இதை வந்து கண்டினியூஸாக வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆலயத்தில் சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தியாக ஆதிசேஷனோட மலைக்குள்ளே இருக்கிறாரு. அதேமாரி இடைக்காடர் சித்தரும் வந்து சுயம்புவா இங்கே வந்து காட்சி தராரு. இடைக்காடர் சுத் சித்தர் ஒளி ரூபமா இல்லை சர்ப்பமாவோ பட்சி ரூபத்திலையோ இங்கே காட்சி தர்றது வந்து வழக்கமாக இருக்கு. இடைக்காடர் சித்தருக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆதிசேஷனோட சுயம்பு உருவம் வந்து இருக்கு. இங்க ஒரு மூலவரும் ரெண்டு உற்சவ மூர்த்திகளும் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல ஒரு மூர்த்தி வந்து பிரதிஷ்டை பண்ணிக்க பண்ணியிருக்காங்க. அஞ்சு ஆழ்வார்களும் இங்க வந்து இருக்கிறாங்க. நம்மாழ்வார், பெரியாழ்வார், ராமானுஜர், தேசிங்கன், கருடாழ்வார் இங்க வந்து அமைச்சிருக்காங்க. கருடாழ்வார் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் வெளியே இருப்பார். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்குள் உள்ளேயே வந்து அமைஞ்சிருக்கிறாரு. நாளை என்பது நரசிம்மரிடத்தில் இல்லை என்பது ஆண்டோர் வாக்கு. நரசிம்மரிடத்துல வந்து நம்பிக்கையோடு நம்ம கோரிக்கைகளை வந்து சமர்ப்பணம் பண்ணோம்னா அவர் வந்து உடனுக்குடன் பக்தர்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. இது வந்து ஐதீகம். நிறைய நரசிம்மர் திருத்தலங்கள் தமிழ்நாட்டில் அமைஞ்சிருந்தாலும் சில தலங்கள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த தலங்கள், விசேஷமான தலங்கள். அந்த வகையில வந்து இந்த ஆலயமும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஆலயம். அதனால கண்டிப்பா இந்த ஆலயத்துக்கு வாங்க, நரசிம்மரோட அருள் வந்து பெறுங்க. இந்த ஆலயத்திலிருந்து நம்ம ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு அப்படிங்கிறத வந்து நீங்க பாருங்க. ஒரு காட்டுக்குள்ள வந்து நம்ம அமர்ந்திருக்கக்கூடிய ஃபீலிங் வந்து நமக்கு இருக்கும். கண்டிப்பா இந்த ஆலயத்துக்கு வாங்க, இறைவனோட அருள் பெறுங்க. நன்றி.
மக்களை இன்னைக்கு நம்ம வந்து தான் தோன்றி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவிலை சூப்பரா தரிசிச்சிட்டோம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்போரூர் போகக்கூடிய ரோட்ல உள்ள கொஞ்சம் ஒரு காடு மாதிரி ஒரு பாதை போகுது. அதுக்குள்ள வந்தீங்கன்னா நீங்க அந்த அந்த கோயிலை தரிசிக்கலாம். சூப்பரா இருக்கு மக்களே. லொகேஷன் எல்லாம் அமைதியா இருக்கு. அதுவும் இல்லாம மலைக்கு மேல இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நான் இந்த இடத்துல கொஞ்சம் குரங்கு நிறைய இருக்கு, கொஞ்சம் பார்த்து வாங்க.
இல்லாம அந்த கோயில நீங்க எப்ப வேணாலும் வந்துக்கலாம். ஆனா கிரில் கேட் மாதிரி தான் போட்டிருக்காங்க. எப்ப வேணாலும் வந்து சாமியை தரிசிச்சுக்கலாம். ஆனா இது வந்து கரெக்டான டைம் பாத்தீங்கன்னா காலையில ஏழு டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க வந்தா தரிசிச்சுட்டு போகலாம். ஈவினிங் வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஈவினிங் வந்து ஏழு மணி வரைக்கும் நல்லா திறந்துருக்கும். ஆனா வந்து பகல்ல வந்தா அது இன்னும் சூப்பரா இருக்கும். ஸோ நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நாங்க அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. எங்களோட தேடுதல் பயணம் வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. எங்களோட தேடுதல்ல நீங்களும் இணைய விரும்புனீங்கன்னா எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த புதிய தேடலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் தினேஷ் அண்ட் மாதவன்.
டாடா.
பாய்.